உனக்கு சிற்பக்கலையில் பயிற்சி உண்டா என்று சக்கரவர்த்தி கேட்டார் முகத்தில் உணர்ச்சியும் இல்லை பிரபு என்றார் இவ்வளவு தானா சிற்பக்கலையில் கொஞ்சமாவது உனக்கு பயிற்சி இருக்க வேண்டும் அதற்கு இந்த இடத்தை காட்டிலும் நல்ல இடம் கிடையாது ஆயனருடைய சீட பிள்ளைகள் செய்யும் வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தாலே போதும் ஆணை பிரபு இப்போதே தொடங்குகின்றேன் சிற்பம் கற்றுக்கொள்ள புதிதாக வேறு யாராவது இங்கே வந்தால் அவர்களையும் நீ கவனித்துக் கொள்ள வேண்டும் ஆனால் அவர்கள் உன்னை கவனிக்க வேண்டியது இல்லை அப்படியே என்று சத்ருக்னன் கூறிய போது அவனுடைய புருவங்கள் சிறிது மேலே சென்றன நல்லது சிற்பக்கலையை பற்றி புதிதாக ஏதேனும் தெரிந்து கொண்டால் உடனே வந்து எனக்கு தெரிவிக்க வேண்டும் இவ்விதம் கூறிவிட்டு சக்கரவர்த்தி மீண்டும் குதிரையை வேகமாக விட்டார் அவரை தொடர்ந்து குமார சக்கரவர்த்தியும் குதிரையை வேகமாக செலுத்த மற்ற பரிபாரங்கள் அவர்களை பின்தொடர முடியாமல் சக்கரவர்த்திக்கும் நடந்த சம்பாசனை நரசிம்மரின் செவியில் விழுந்தது அது அவருடைய மனதில் பெரும் குழப்பத்தை உண்டாக்கிற்று சிவகாமி கூறியபடி ஆயனர் வீட்டில் வேலெறிந்த வாலிபனை காணாதது மாமல்லருக்கு ஏற்கனவே வியப்பை உண்டாக்கி இருந்தது இப்போது சக்கரவர்த்தி ஆயனர் வீட்டை காவல் புரியும்படி பல்லவ ராஜ்யத்தின் மகா சமர்த்தனான ஒற்றனை ஏவியது மாமல்லரின் வியப்பை பன்மடங்கு அதிகமாக்கியதுடன் அவருடைய மனதில் என்னவெல்லாமோ சந்தேகங்கள் கிளம்புவதற்கு ஏதுவாக இருந்தது அதை பற்றி தந்தையிடம் கேட்க வேண்டும் என்று அவர் எண்ணினார் ஆனால் மகேந்திரரோ அந்த காட்டு வழியில் குதிரையை பாய்ச்சலில் விட்டுக்கொண்டு போனார் சக்கரவர்த்தி குதிரையை விரைவாக செலுத்தினால் அவர் ஏதோ முக்கியமான விஷயத்தை பற்றி சிந்தனை செய்வதற்கு அறிகுறி என்பதை மாமல்லர் அறிந்தவரானபடியால் விஷயத்தை தெரிந்து கொள்ள அவருடைய ஆவல் இன்னும் அதிகமாயிற்று அவருடைய குதிரையும் நாலு கால் பாய்ச்சலில் சென்றது காட்டை தாண்டியதும் காஞ்சியில் இருந்து போகும் ராஜபாட்டை தென்பட்டது அந்த சாலை ஓரமாக ஒரு பெரிய கால்வாய் ஓடிற்று அந்த கால்வாயில் ஒன்றின் பின் ஒன்றாக படகுகள் காஞ்சியை நோக்கி போய்க் கொண்டிருந்தன படகுகளில் பெரும்பாலும் நெல் மூட்டைகள் ஏற்றி இருந்தன ஒவ்வொரு படகையும் இரண்டு ஆட்கள் தள்ளிக்கொண்டு வந்தார்கள் இருபுறத்திலும் புறத்திலும் மரம் அடர்ந்த விசாலமான சாலையும் தெளிந்த நீரை உடைய கால்வாயும் கால்வாயில் மிதந்து வந்த படகுகளும் கால்வாய்க்கு அப்பால் மரங்களின் வழியாக வெகு தூரத்திற்கு தெரிந்த பசுமையான சமவெளியும் மனோகரமாய் காட்சி அளித்தன கால்வாய் நீரில் ஆங்காங்கு மரங்களின் கருநிழல் படிந்திருந்த இடங்கள் கண்களை கொளிரச் செய்தன சற்று தூரத்திலே சென்ற படகுகளில் ஒன்றிலிருந்து படகோட்டி ஒருவன் செங்கனி வாயில் ஓர் வேங்குழல் கொண்டிசைத்து தேனி செய்தான் யார் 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 செந்தாமரை முகத்தில் மந்தகாசம் பொரிந்து சிந்தை யார் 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 காசம்ிியே என்று இனிய குரலில் உணர்ச்சி ததும்ப பாடிய இன்னிசை கீதம் இளம் காற்றிலே மிதந்து வந்தது இத்தகைய சாந்தமும் இன்பமும் அமைதியும் அழகும் குடிகொண்ட காட்சியை குலைத்து கொண்டும் இது பொய்யான அமைதி சீக்கிரத்திலே இடியும் மழையும் புயலும் பூகம்பமும் வரப்போகின்றன என்று மௌன பரையறைந்து தெரிவித்துக் கொண்டும் அக்கால்வாயில் நெல்லேற்றிய படகுகளுக்கு நடுவிலே ஆயுதங்கள் ஏற்றிய படகு ஒன்றும் வந்து கொண்டிருந்தது அதில் வேல் வாள் ஈட்டி கத்தி கேடயம் முதலிய விதவிதமான போர்க்கருவிகள் நிறைந்திருந்தன அதுவரையில் மௌனமாக நின்று அந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த சக்கரவர்த்தி ஆயுத படகை கண்டதும் ஆக

இவைகளை பற்றி இப்போதுதானே பேசிவிட்டு வந்தோம் விரும்பியதை கேள் என்றார் தந்தை எங்கே ஆயனர் எதற்காக அனுப்புவார்கள் வேவு பார்ப்பதற்குத்தான் என்ன சொல்கிறீர்கள் அப்பா ஆயன சிற்பியின் வீட்டை வேவு பார்க்கும்படியான அவசியம் என்ன ஏற்பட்டது யுத்த காலத்தில் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் மாமல்லா இம்மாதிரி சமயங்களில் சந்நியாசியின் காவி துணிக்குள்ளே எதிரியின் ஒற்றன் ஒளிந்திருக்கலாம் சிற்பக்கலைக்குள்ளே சதியாலோசனை நரசிம்மர் தம்மை மீறிய பதை பதைப்புடன் இது என்ன ஆயனச்சிப்பியா தமக்கு எதிராக சதி செய்கிறார் என்னால் நம்ப முடியவில்லையே என்றார் ஆயனச்சிற்பி சதி செய்வதாக நான் சொல்லவே இல்லையே அந்த பரமசாது நமக்காக உயிரையே விடக்கூடியவராயிற்றே மாமல்லர் சிறிது சாந்தமடைந்து அப்படியானால் ஆயனர் வீட்டிற்கு ஒற்றனுடைய காவல் எதற்காக என்று கேட்டார் அந்த சாது சிற்பிக்கு தெரியாமல் அவர் வீட்டில் பகைவர்களின் ஒற்றர்கள் இருக்கலாம் அல்லவா ஆயனர் வீட்டில் ஒற்றர்களா தங்களுக்கு எப்படி தெரிந்தது நான் ஒருவரையும் பார்க்கவில்லையே என்றார் மாமல்லர் மாமல்லா ராஜ்ய நிர்வாகத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எப்போதும் கண்ணும் காதும் திறந்திருக்க வேண்டும் யுத்த காலத்தில் இது மிகவும் அவசியம் ஆயனர் வீட்டில் நாம் இருந்த போது சக்கரவர்த்தி நரசிம்மரின் முகத்தை ஏறிட்டு பார்த்தார் அங்கே தம் கண்கள் சிவகாமியின் கண்களுடன் அந்தரங்கம் பேசுவதிலேயே பெரிதும் ஈடுபட்டிருந்தன என்பது ஞாபகம் வரவே நரசிம்மருடைய பால்வடியும் இளம் வதனம் வெட்கத்தினால் சிவந்தது அதே சமயத்தில் முன்னைவிட அதிக தூரத்திலிருந்து படகோட்டியின் இனிய கீதம் மெல்லிய குரலில் ஒலிக்கலாயிற்று கண்ணன் என்றங்கே ஒரு கல்வன் உளன் என்று கண்ணியர் சொன்னதெல்லாம் மெய்தானோ கிளியே வெண்ணை திருடும் பிள்ளை என் உள்ளம் கவர்ந்ததென்ன கண்ணால் மொழிந்ததென்ன சொல்வாய் பைங்கெளியே